அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், cinema வில் மட்டுமல்லாமல் நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோவாக வாழ்ந்த கேப்டன் விஜயகாந்த் இன்று நம்முடன் இல்லை. உடல்நலக் குறைவால் கடந்த 28ஆம் தேதி மரணமடைந்த அவருக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வந்தனர். ஒரு மனிதன் எந்த அளவுக்கு நல்லவனாய் வாழ்ந்திருந்தால் இந்த அளவுக்கு நாடே கதறும் என்பது கேப்டனின் விஷயத்தில் தெளிவாக தெரிகிறது. எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு கருப்பு எம்ஜிஆரின் மறைவுதான் தமிழ்நாட்டை உலுக்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட கேப்டனின் நிறைவேறாத 5 ஆசைகள். விஜயகாந்துக்கு 2 மகன்கள் இருக்கின்றனர். அவர்கள் இருவரையும் தன்னை போலவே ஒரு பெரிய ஹீரோவாக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அதை நிறைவேறவில்லை. அதே போல 2 மகன்களின் திருமணத்தை பார்க்காமலே இறைவனடி சேர்ந்து விட்டார். மூன்றாவதாக ஏழை மக்களின் நலனுக்காகத்தான் தேமுதிக கட்சியை அவர் உருவாக்கினார். ஆனால் அந்த கட்சி பெரிய கட்சியாக உருவெடுக்காமல் போனது. நான்காவது, எம்ஜிஆர் போல் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்து மக்களுக்கு நல்லது செய்ய ஆசைப்பட்டார். அதுவும் நடக்கவில்லை. ஐந்தாவது, பணத்தை பெரிதாக நினைக்காமல் அனைவருக்கும் வாரி வாரி வழங்கி வந்தார். அதே போல ஏழை மக்களுக்காக பல திட்டங்களை செயல்படுத்த நினைத்தார். ஆனால் அவரை சுற்றியிருந்த அந்த நரி கூட்டத்தால் அவரது வீழ்ச்சி அடைந்தது ஊருக்கே தெரியும். பணத்தாசை இல்லாதவரை பதவி ஆசைக்காக சுற்றி இருந்தவர்களை வீழ்த்திவிட்டனர். சமீபத்தில் நடந்த தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் கூட அவருடைய நிலையை பார்த்து கண்ணீர் வடிக்காத மக்களே கிடையாது. ஆக மொத்தம் ஒரு நல்ல தலைவனை இப்போது தமிழகம் இழந்து நிற்கிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.